அப்படியே இந்த மண்ணாங்கட்டி அன்னைக்கு தின்னுவிட்டான் பச்சை காய்கறி வேணும் உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க ஆக்கா ஹு காய்கறி கிடக்காருங்க நீ காய்கறி தின்னா அவன் வியாபாரத்துக்கு நல்லதா உண்டாம் தாய் ராமு அது அன்னைக்கு குதிரையில அடிபட்டு சா கடந்து பிழைச்சிக்கிட்டான் நீ தின்றே சா கிடப்ப ஆனால் புழைக்க மாட்டேன் இல்லையா என்ன ப்ராப்ளம் என்ன கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது என்னன்னு பாருங்க யாருங்க என்ன வேணும் இல்ல எங்க முதலாளி வீட்டு வரைக்கும் வந்து கார் ரிப்பேர் மெக்கானிக் யாரு கொஞ்சம் இருங்க

கட்டிங் பிளேயர் நாங்க அத தமிழ்ல புடிங்கன்னு சொல்றோம் இந்தாங்க இத வச்சு என்ன பண்ண போறீங்க இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா புடுங்க போறேன் அந்த கழட்டிய ஏடு சின்ன கழட்டியா பெரிய கழட்டியா ரெண்டு கழட்டி ஏடு சொல்லுது அப்படின்னு என்ன நினைச்சோ பேனர் என்னாச்சோ இத வச்சு இவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாத்தையும் தனித்தனியா கலட்ட போறேன் அது முக்கியம்னு தெரியுது இல்ல ஒழுங்க அட்ரஸ் சொல்லு நம்பர் பன்னெண்டு சரி கிளாஸ் வச்சோ என்னத்தான் கூப்பிட்டியா காலையில இருந்து எல்லாரையும் அண்ணாச்சின்னு கூப்பிட்டு இருந்தியா அதனால எனக்கு தெரியல வந்ததுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல என்ன காலையிலே எங்களை தங்க வைக்கிறதுக்கு கிளிகிட்ட பெர்மிஷன் கேட்டியோ சமயக்காரன் சமயம் பண்ணலாம் உங்க சம்சாரம் ஊர்ல இல்லையோ சம்சாரோ அது மின்சாரம்

அப்படி இவனுக்கு மட்டும் எங்க போகுதோன்னு தெரியல சாப்பாடுமா சாப்பாடு எங்க தாத்தாவையும் அழைத்து கொண்டுட்டு என்னையும் கிண்டல் பண்றீங்களா ஆமா இவர் தாத்தா பெரிய அமெரிக்க ஜனாதிபதி பாரு நாங்க சதி பண்ணி லாரி ஏற்றி கொண்டுட்டோம் தோத்துப்பான மோரேங்க மோர் கொஞ்சம் புளிப்பா இருந்தது அத கல்லு நினைச்சு இந்த மண்ணாங்கட்டி மத்தியானமா குடிச்சிட்டான் தாத்தா என்னையா தசரதன்

ராத்திரி பூரா பணியில வெளியில நனைஞ்சிருக்கு அதான் சோக்க எடுக்க மாட்டேங்குது கொஞ்சம் தள்ளா சரியாயிடும் திங்கிற சோத்துக்கு இதையாவது செய்ய கொஞ்சம் வண்டியை நல்லா தள்ளு நானும் இறங்கி தள்ளுறேன் இன்னும் கொஞ்சம் தள்ளா சரி ஆயிடும் தள்ளுங்க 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 இன்னும் கொஞ்சம் உலகம் உண்டான காலத்துல இருந்து ஊட்டில இவ்வளவு வேர்வை வருத்தது ஒருத்தர் என்ன யார் பண்ண நல்லா ஸ்டார்ட் ஆச்சுங்க இல்ல நாமட்டிய நான் கை வைக்காத இன்ஜினா எப்படிப்பட்ட மெக்கானிக் நானுயோ என்ஜினியர் காணும் நேற்று ராத்திரி அங்க படுத்த செட்ல தான்

பேசிட்டேன் இத குடுத்து சரிங்க நான் வண்டி எடுத்துட்டு போறேன் சொல்லிடு அவர்கிட்ட சொல்லிட்டேன் அந்த ஜீப்பு நான் வேலை பாக்கிருக்கு சொன்ன

டெரி நெட் லூஸ ஆயிட்டே இருக்குமே ஐயோ ஐயோ பாத்ரி யார் யாராரே கொரோனாங்க போயப் போறாரே ஐயோ அநியாயமா ஒரு காதல் ஜோடிய गाली பண்ணிட்டியாடா பாவி லமோதி அங்க போவி உங்களுக்கு எதுனா ஆச்சு நீ சொல்லேச்சே சொல்லிட்டே என்ன வேலை முடிச்சிட்டோ அரிஷ் திரதி திரதி எடுக்காத ஏன் ஏன்டி எடுக்கற பணம்தான் கொடுத்துட்டனே பணமா நீங்க எல்லாரும் இன்னாரே பணமா போயிருவீங்க இரு இரு இங்கடா இங்கடா வந்து நிக்கணும் முடியாம ஏன் ஏன்டி குடுத்த நான் தான் அந்த கம்ப்ளீட்டி தான் குடுத்த டேய் உன் தாத்தாவ லாரி ஏத்தி கொண்டு என்னடா சாப்பாடு போட்டாலும் திட்டுறீங்க போடலனாலும் திட்டுறீங்க உங்களோட ஒரே தொந்தரவா போச்சுடா ஏங்க சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லயும் கிளிகளின்னு கிளிக்கிறாங்கன்னு பேப்பர்ல போட்டிருக்க அது நம்ம கிளிங்களா அது ஒவ்வொருத்தரையும் இப்படி கிழிக்கிறதுரா இது நம்ம கிளி தெல்ல கிளி உயிருள்ள கிளிடா அதுதாங்க எந்த கிளின்னு எனக்கு புரியல இவருக்கு இப்ப ரொம்ப மத்ததெல்லாம் புரிஞ்சு போச்சு இது மத்தம் தான் புரியல போடா எங்க கிளி வளர்த்து பூனை கையில கொடுத்துடாதீங்க நான் ஏண்டா கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்க போறேன் எல்லாரும் சொல்றாங்களே கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்துறாத பூனை கையில கொடுத்துறாதேன்னு மண்ணா கட்டி அது கிளிக்கும் பூனைக்கும் சொன்னது இல்லடா கிளி மாதிரி பொண்ணை வளர்த்து பூனை மாதிரி கெட்ட மாப்பிள்ளைக்கு கொடுத்துட கூடாதுன்னு உதாரணத்துக்கு சொன்னதுரா இல்லீங்க அது கிளிக்கும் பூனைக்கு சொன்னதுதான் நீங்க முட்டாள்தனமா பேசாதீங்க

இவன் கூட நான் வாழ்க்கை பூரா செத்துக்கிட்டு இருக்கேனே டை சாப்பாடு யாவது போடுற போடுற இல்ல கீழே போட போறேன் டேபிள் எடுத்து வை